என்ன சத்துவம் போயிருச்சே, நம்மளை அடிச்சு நொறுக்கி தலைகீழ தொங்க விட்டுருக்காங்களே. இப்போ பவுலும் சீலாவும் தலைகீழ தொங்கிட்டு இருக்காங்க, கால் மேலே தலைகீழ தொங்கிட்டு இருக்காங்க, தலைகீழ தொங்கிட்டு இருக்காங்க பவுலும் சீலாவும். பவுல் மெல்ல திரும்புகிறான், சீலாவும் மெல்ல திரும்புகிறான், ரெண்டு பேரும். பவுல் சிரிக்கிறான், சீலாவும் சிரிக்கிறான். என்ன பாட்டு பாடலாமா, ஆராதிக்கலாமா? டேய், சத்துவம் போயிருச்சுடா. ஜபத்துல சத்துவம் போகாது, ஜபத்துல சத்துவம் போகாது. என் சரீரத்துல சத்துவம் போனாலும் ஆனா என் ஜபம் சத்துவம் இல்லாத ஜபம் கிடையாது. சத்துவத்தை இழந்தாலும் சத்துவத்தை இழக்காத ஜபம். ஓ இயேசுவின் நாமத்தினால இப்ப அந்த வார்த்தையை பிடிச்சுக்க. உன் வாழ்க்கையில எத்தனை சத்துவத்தை பிசாசு இழக்க வச்சிருந்தாலும், பிசாசு சபையில பிசாசு எத்தனை பலவீனத்தை கொடுத்திருந்தாலும், இப்ப ஜெபிங்க, சத்துவத்தை இழக்காத ஜெபம் எங்க சபைக்கு, எங்க குடும்பத்துக்கு, எங்க ஊழியக்காரங்க வேலை, சத்துவத்தை இழக்காத ஜெபம். பாஸ்டர் என்ன பாஸ்டர் சத்துவத்தை இழக்காத ஜெபம்? வேக வேகமா நான் பேசுறேன். சத்துவத்தை இழக்காத ஜெபமா அப்படின்னா என்ன பாஸ்டர்? நீங்க கவனிச்சு பாருங்க. இந்த தாவீத தாவீத அவனை கொல்லணும், அவனை நிர்மூலமாக்கணும்னு சொல்லி சவுல் ஈட்டி எடுத்து அவனை துரத்துறான்ல. அப்ப தாவீது ஓடுறான், காடு கெபின்னு ஓடிக்கிட்டே இருக்கிறான். அவன் ஓட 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 ஒரு கட்டத்துல அவன் ரொம்ப சத்துவத்தை இழந்துடுறான் தாவீது. அப்ப இவன் சத்துவத்தை இழக்கும் போதெல்லாம் ஒன்னு சாமுவேல் இருபத்தி மூணாம் அதிகாரத்துல அதுல பதினாறாம் வசனம் எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பதினாறுல, அப்பொழுது சவுலின் குமாரனாகிய அந்த யோனத்தான் காட்டில் இருக்கிற தாவீதினிடத்தில் போய் கர்த்தருக்குள் தேவனுக்குள் அவன் கையை திடப்படுத்தி. தாவீதே சத்துவம் போயிடுச்சா? சத்துவத்தை இழந்துட்டியா தாவீது? ஃபீல் பண்ணாத, ஃபீல் பண்ணாத, நான் உன்னை திடப்படுத்துறேன். இந்த வார்த்தை கண்டிப்பாக நீ ராஜாவாக இருப்ப, இந்த வார்த்தை கண்டிப்பாக தரிசனம் நிறைவேறும், இந்த வார்த்தை அப்படின்னு சொல்லி அப்பப்போ ஒரு பாஸ்டரை போல, அப்பப்போ ஒரு ஆவிக்குரியவனை போல இந்த யோனாத்தான் வந்து இந்த தாவீதை திடப்படுத்தி கொண்டே இருப்பான். ஆனால் தாவீதை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா சிக்லாக் என்ற ஊருக்கு அவன் போயிடுவான். பெலிஸ்தியர்கள் சத்துருக்கள் இருக்கிற தேசத்தில் போயிடுவான். அங்கே நடந்த விஷயம் என்ன தெரியுமா? தாவீதுடைய வீட்டை எல்லாம் நெருப்புல சுட்டரிச்சிடுவாங்க. அவன் மனைவி பிள்ளைகள்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்க. அவன் கூட இருந்த அறுநூறு பேரையும் அவனுடைய மனைவி பிள்ளைகள்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்க. உடனே தாவீது மேல எல்லாரும் கோவப்பட்டு, ஏய் இவனால தாண்டா நம்ம மனைவியெல்லாம் இழந்துட்டோம், இவனால தாண்டா நம்ம பிள்ளைகளை இழந்துட்டோம்னு சொல்லி தாவீதுக்கு விரோதமாய் கல்லுகளை எடுப்பார்கள். நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்னு சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான்.
தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். தாவீதுக்கு ஒரு பெரிய நெருக்கம் வந்தபோது வேதம் போட்டிருக்கு, சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் தாவீதின் மேல அவனை கல்லறிய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கல்லுகளை எடுத்துக்கொண்டார்கள். இப்ப தாவீது தேடுறான் யோனத்தானை. யோனத்தான் வருவானா? என்னை என்னை திடப்படுத்துறதுக்கு யோனத்தான் வருவானா? என்னை திடப்படுத்துறதுக்கு யாராவது, என்னை பலப்படுத்துறதுக்கு யாராவது? பாஸ்டர், ஊழியக்காரங்க நிலைமையெல்லாம் ரொம்ப மோசமான நிலைமை. ஏன் தெரியுமா? உங்களை திடப்படுத்துறதுக்கு சில நேரம் யோனத்தான் மாதிரி நாங்கள் நிற்கிறோம். ஆனால் எங்களை திடப்படுத்துறதுக்கு யாரும் கிடையாது. உங்களுக்கு வியாதினா சிஸ்டர் வந்து வீட்டை எட்டி பார்ப்போம். உங்களுக்கு பலவீனம்னா ஐயோ உங்கள் வீட்டில் பஞ்சாயத்துனா ஊழியக்காரன் தான். ஆனால் ஊழியக்காரன் சாப்பிட்டானா? ஊழியக்காரர் சர்ச்சு வாடகைக்கு வீடு, சர்ச்சு வாடகைக்கு வாடகை பணம் கட்டிட்டாரா? பாஸ்டருக்கு இப்போ பலவீனம் உடம்பு சரியில்லையா, போய் பார்க்கலாமா? ஆட்கள் கஷ்டம். தேவப்பிள்ளை தாவீதுக்கு அன்னைக்கு யோனத்தான் வந்தான். ஆனால் இப்போ பெலிஸ்தருடைய தானயத்தில் இருக்கிறனால, பெலிஸ்தருடைய கோட்டையில் அந்த சிக்கலாக இருக்கிறனால அவனை திடப்படுறதுக்கு யாருமே இல்லை. டேய் மாப்பிள்ளை கல்லடுறா கல்லடுறா, எல்லாம் கல்லெடுத்தாங்க. டேய் அடிச்சிடலாம் அடிச்சிடலாம்டா. டேய் பரதேசிகளா, அறுநூறு பேர் உங்களுக்கு சோறு போட்டான்டா அவன், சோறு போட்டான்டா அவன். அப்படி சோறு போட்டு அவன் அப்படிப்பட்ட ஆளை போய் கல் எடுத்து இப்போ அடிக்கிறீங்களே. கேட்கும் போதெல்லாம் கொடுத்தா தோத்துறோம், இப்போ எல்லாம் இழந்தா ஆத்திரமாடா. அதெல்லாம் தான் தாவீதை கல் எடுத்து அடிக்கணும்னு எல்லாம் கல் எடுத்த போது அவன் பார்க்குற, ஆண்டவர் யாரு யாரும் வரமாட்டாங்க. அப்போ என்ன ஆண்டவர் செய்யறது? சத்துவத்தை உன் சரீரம் இழந்தாலும் உன் ஜெபம் சத்துவத்தை இழக்காது. எல்லாருடைய தாவீது க முழங்கால் போட்டான். ஷபலரான் தாட்டா நான் சன்னனியான் தரானா. எல்லாருடைய தாவீது முழங்கால் போட்டான். கல்லெடுத்து அடிக்க வந்தவெல்லாம் டேய் அவன் ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டான்டா. யெகோவா தேவனுக்கு முன்னாடி இவனை கல்லெடுத்து அடிக்கிறது எப்பட்றா? இவன் மேலே வருகிற காரியம் நம்ம ரத்த பலி எடுத்துக்கொள்ள முடியாதுடா. டேய் அவன் முழங்கால் போட்டான்டா. டேய் சுபாஷ் முழங்கால் போட்டான்டா. டேய் பலத்த சத்த எழுப்புதல் கூடுகையில என் பிள்ளைகள் முழங்கால் போட்டாங்கடா. டேய் என் பிள்ளைகள் சத்துவத்தை, ஓ சரீரத்தை சத்துவத்தை இழந்தால் இயேசுவின் நாமத்தில் என் பிள்ளைகள் சத்துவத்தை இழக்காம முழங்கால நிக்கிறாங்களடா. சத்துவத்தை இழக்காத ஜெபம் எழும்ப ஆரம்பிச்சிட்டதா. இப்ப என்னடா பார்த்தாங்க ஆட்கள்லாம் கர்த்தர் ஆளைய மாத்துறாரு பாருங்க ஒரு ஜெபத்துல. அல்லேலூயா. கர்த்தர் ஆளைய சேஞ்ச் பண்றாரு பாருங்க. நான் ஆவியில பார்க்கிறேன், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காமல் போகும். உனக்கு விரோதமாய் ஒரு வழியா வந்தவெல்லாம் ஏழு வழியா போவான் இயேசுவின் நாமத்தினால. இங்க வந்த ஒவ்வொரு ஊழியக்காரங்க திருச்சபைகளை, இங்க வந்த ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகள் திருச்சபைகளை இயேசுவின் நாமத்துல இப்ப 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 கர்த்தாவே அந்த வல்லமை அந்த அபிஷேகம் பிடிப்பதாக. சத்துவத்தை இழக்காத ஜெபம். அப்ப ரெண்டாவது பாஸ்டர் ரெண்டு பேரும் பாட்டு பாடலாமா பாடலாமா? ரெண்டு பேரும் பாட ஆரம்பிச்சாங்க. கர்த்தருடைய வல்லமை இறங்க ஆரம்பிச்சது. என்ன பாட்டியா மேஜர்? அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான, அது சீக்கிரத்தில் நீங்கி, அது சீக்கிரத்தில் நீங்கி. ஓ சோர்ந்து போகாத, ஓ சோர்ந்து அது சீக்கிரத்தில் நீங்கி, அது சீக்கிரத்தில் நீ அப்பா செஞ்சிருக்க. பரிசுத்தவான்கள் பாட்டு நடக்க ஆரம்பிச்சது. வேதம் போட்டிருக்க நடு ராத்திரியில பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் அடைக்கப்பட்டவர்கள் எல்லாரும், காவலில் அடைக்கப்பட்டவர்கள் எல்லாரும் ஆவியானவர் உடைக்கிறார், உடைக்கிறார். காவலில் வைக்கப்பட்டுள்ள எல்லாரும் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்தாங்க. ரெண்டாவது ஜெபம். இவங்க சாதாரணமா யாருக்கும் கேட்காம அவன் சொல்லியிருப்பான், ஒருவேளை பவுல் சீலா, டேய் சத்தம் போடாத, சத்தம் இல்லாம ஏற்கனவே அடிச்சிருக்கானுங்க, ஏற்கனவே மிதிச்சிருக்கானுங்க, ஏற்கனவே உடைச்சிருக்கானுங்க. சத்தம் இல்லாம ஜெபம் பண்ணலாம், சத்தம் இல்லாம ஜெபம் பண்ணலாம். ஆனா அவங்க ரெண்டு பேரும் அதை நினைக்கல. சத்தம் இல்லாமலாம் ஜெபிக்க முடியாது. சத்தத்தை அடக்காத ஜெபம் வேணா ஜெபிக்கிறேன்றான். முதல் சொன்னேன், சத்துவத்தை இழக்காத ஜெபம். ரெண்டாவது சத்தத்தை அடக்காத ஜெபம். சத்தத்தை அடக்காத ஜெபம். இன்னைக்கு சபைக்கு விரோதமா, கூட்டத்துக்கு விரோதமா, என்ன இவ்வளவு சத்தம் போடுற, என்ன இவ்வளவு இது பேசுறானுங்களா, என்ன இவ்வளவு மைக் சவுண்டை கம்மி பண்ணு, என்ன ட்ரம்மு நிறுத்து சொல்றானுங்கல்ல. ஆண்டவரே, பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார். அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் மேல கை வச்சவன் எவனும் உசுரோட இருந்ததாக ரெண்டு காரியம். ஒன்னு அவனை சிட்சிப்பாரு, இல்லைன்னா அவனை பட்சிப்பாரு. நான் சாட்சி சொன்னா நிறைய சொல்லிட்டு போவேன், பல அனுபவங்களை, நிறைய டைம் இல்லை.